السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. துஹஃபத்துல் அஹ்வதி என்ற கிதாபில அழகான ஒரு ஹதீஸ் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தகலல் மகாபிர ஃபகரஅ சூரத்த யாசீன் ஹஃபஃபல்லாஹு அன்ஹு. ஒரு மனிதன் கபருஸ்தானுக்கு சென்று அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற கபராளிகளுக்காக வேண்டி யாசீன் சூரா ஓதி அந்த கபராளிகளுக்காக வேண்டி அவன் துவா செய்தால் அல்லாஹு தஆலா அவனுடைய துவாவை கொண்டு அந்த கபராளிகள் அனைவருடைய வேதனைகளையும் அல்லாஹு தஆலா லேசாக்கி வைக்கிறான் என்று நாயகம் சொன்னார். மட்டுமல்ல, நாம் கபருக்கு சென்று கபராளிகளுக்காக வேண்டி யாசீன் சூரா ஓதி துவா செய்கின்ற போது அல்லாஹு தஆலா அந்த கபராளிகள் அனைவருடைய பாவங்களையெல்லாம் மன்னிக்கிறார். அவர்களுடைய கபர்களை அல்லாஹு தஆலா நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கமாக ஆக்கி தருகிறான் என்றும் சொல்கிறார். மட்டுமல்ல, வகான லஹு பி அததி மன் ஃபீஹா ஹஸனாத்துன், இவன் ஓதிய யாசீனை கொண்டு கபராளிகளுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னித்து விட்டு அந்த எந்த கபருஸ்தானுக்கு சென்று நாம் துவா செய்தோமோ அந்த கபருஸ்தானிலே எத்தனை மக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அந்த கபராளிகளுடைய எண்ணிக்கை அளவுக்கு துவா ஓதிய இந்த அடியானுடைய பாவங்களையும் அல்லாஹு தஆலா மன்னிக்கிறார். ஒரு கபருஸ்தானுக்கு நாம் செல்கிறோம், யாசின் ஓதி துவா செய்கிறோம் என்று சொன்னால் கபராளிகளுக்கு கிடைப்பது மன்னிப்பு, நமக்கு கிடைப்பது அந்த கபரிலே எத்தனை மக்கள் இருக்கிறார்களோ அந்த கபரிலே 1000 கபராளிகள் இருந்தால் துவா ஓதிய மனிதனுடைய 1000 பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த கபரிலே 10,000 மக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருந்தால் கபராளிகளுக்காக வேண்டி யாசின் ஓதி துவா செய்தானே அந்த அடியானுக்கு 10,000 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஆக அன்பர்களே, கபருஸ்தானுக்கு செல்வதும் அங்கே சென்று யாசின் ஓதி கபராளிகளுக்கு துவா செய்வது அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பை தருகிறான். நமக்கு என்ன செய்கிறான்? அந்த கபரிலே எத்தனை மக்கள் இருக்கிறார்களோ வக்கான லஹு அததி மன்ஃபீஹி ஹஸனாத். எத்தனை கபராளிகள் அந்த கபரில் இருக்கிறார்களோ அத்தனை கபராளிகளுடைய எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் நமக்கு நன்மையை தருகிறார். அந்த கபரிலே 1000 பேர் அடக்கமாக இருந்தால் துவா ஓதியவனுக்கு 1000 நன்மை கிடைக்கும். அந்த கபரிலே 10,000 மக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருந்தால் கபராளிகளுக்கு துவா ஓதினாலே அவனுக்கு 10,000 நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னார்கள் அருமை ரசூலுல்லாஹ். மட்டுமல்ல, கானோ ஷுஃபஆஹ லஹு இலல்லாஹ், ஒரு கபருஸ்தானுக்கு சென்று யாசின் ஓதி நாம் துவா செய்தால் அந்த கபராளிகளை அல்லாஹ் தஆலா மன்னிப்பதோடு நாளைக்கு மறுமையிலே அந்த கபராளிகள் அல்லாஹ்விடத்திலே நமக்காக பரிந்துரை செய்வார்கள். அன்பர்களே, கபருஸ்தானுக்கு செல்கிறோம், அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற தந்தைக்காக வேண்டி நாம் துவா செய்தால் அந்த தந்தை நாளை மறுமையிலே நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வார். கபருக்கு சென்று அங்கே அடக்கமாக இருக்கிற தாயாருக்கு துவா செய்தால் அந்த தாயார், குடும்பத்தார்களுக்கு துவா செய்தால் அந்த குடும்பத்தார்கள். ஒரு கபருஸ்தானுக்கு சென்று அந்த கபராளிகளுக்கு யாசின் ஓதி துவா செய்கின்ற போது அந்த கபராளிகள் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் சொல்வார்களாம், யா அல்லாஹ், இந்த அடியான் கபருஸ்தானுக்கு வந்தான், எனக்காக வேண்டி துவா செய்தான், இந்த அடியானுக்கு நீ பாவ மன்னிப்பை கொடு, இந்த அடியானுக்கு நீ சொர்க்கத்தை கொடு என்று கபராளிகள் தன் கபருக்கு வந்து துவா கேட்ட மனிதனுக்கு அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வார்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, கபராளிகளுக்காக வேண்டி நாம் துவா செய்வது அவர்களுக்கு சிறந்த வாழ்வை கபர்களை அமைத்து தருகிறது. பிர்ருல் வாலிதைன் என்ற கிதாபிலே அழகான ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். உஸ்மான் இப்னு சௌதா என்ற ஒரு இறைநேசர், உஸ்மான் இப்னு சௌதா, அவர் தாயின் மீது அன்பும் பாசமும் உடைய ஒரு நல்ல மனிதராக இருந்தார். அந்த உஸ்மான் என்ற அந்த சாலிகான மனிதருடைய தாயார் மூத்தாகி விட்டார்கள். ஆனால் அவர் வார வாரம் வெள்ளிக்கிழமை தாயாருடைய கபருஸ்தானுக்கு வந்து துவா செய்வார். யோசனை செய்து பாருங்க, எத்தனை பேர் வெள்ளிக்கிழமை கபருஸ்தானுக்கு போறோம்? பாப்பாவு மாவுக்காக எத்தனை பேர் வெள்ளிக்கிழமை துவா செய்வோம்? கபருஸ்தானுக்கு போக முடியாட்டா வீட்டுல உட்கார்ந்து யாரெல்லாம் இறந்து போனேன் என் வாப்பாவை மன்னிச்சிடு, எத்தனை பேர் துவா கேட்கிறாங்க? இறந்து போன அம்மாவை மன்னிச்சிடு, எத்தனை பேர் துவா கேட்கிறாங்க? மூத்தாகி விட்ட பெற்றோருக்காக துவா செய்வது பிள்ளைகளுக்கு கடமை. தந்தை இல்லாமல் மகன் இல்லை, தாய் இல்லாமல் மகன் இல்லை. நம்மை பெற்றவர்கள் பெற்றோர்கள், நம்மை வளர்த்தவர்கள் பெற்றோர்கள். நாம் வாழ்க்கையிலே உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்கு காரணமாக இருந்தவர்கள் பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களை உயிர் உள்ள வரையிலும் மறப்பவன் நல்ல மனிதனே கிடையாது. சையதுனா உஸ்மான் அவர்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை கபிரிஸ்தானுக்கு சென்று தன்னுடைய தாயாருக்காக வேண்டி துஆ செய்வார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அது லஹா வ அஸ்தக்ஃபிரு லஹா வ லி அஹ்லில் குபூர். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை என் தாயார் அடக்கம் செய்யப்பட்ட கபருக்கு நான் செல்வேன், என் தாயாருக்காக துஆ செய்வேன், அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவேன். மட்டுமல்ல, என் தாயார் அடக்கம் செய்யப்பட்ட கபர்ஸ்தான்ல எவ்வளவு மக்கள் அடக்கமாக இருக்கிறார்களோ அந்த எல்லா கபராளிகளுக்காக வேண்டியும் நான் பாவ மன்னிப்பு தேடுவேன், துஆ செய்வேன். இந்த காரியத்தை நான் வார வாரம் வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த காரியத்தை நான் தொடர்ந்து விடாமல் செய்து வந்தேன். அவர் சொல்கிறார், ஃபரஐத்துஹா தாத்த லைலத்தின் ஃபீ மனாமி. ஒரு நாள் இரவிலே என் தாயாரை நான் கனவிலே கண்டேன். எந்த தாயாருக்காக வார வாரம் வெள்ளிக்கிழமை கபரஸ்தானுக்கு போய் துவா செய்து வந்தாரோ அந்த தாயாரை என் கனவிலே கண்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா, எங்க அம்மா என் கனவுல வரவே மாட்டுக்கா, எங்க வாப்பா கனவுலே வரவே மாட்டுக்காரு. உன் நினைவுல உங்க வாப்பா இல்லை, உன் கனவுல உங்க வாப்பா வரல. உன் நினைவுல உன் அம்மா இல்லை, உன் கனவுல உன் அம்மா வரல. நீ தான் அவங்கள மறந்துட்டியே, அவங்க எங்க வருவாங்க? நண்பர்களே, அவரு சொல்லுகிறார், எங்க அம்மாவுடைய கபரஸ்தானுக்கு வார வாரம் வெள்ளிக்கிழமை போய் நான் துவா செஞ்சு வந்தேன். கரெக்டா என் கனவுல யார் வந்துட்டா? அம்மா வந்துட்டாங்க. என்னை பெற்றெடுத்த தாயார் வந்துட்டாங்க. நான் கனவில என் தாயாரை பார்த்தேன். என் தாயார்கிட்ட கேட்டேன், யா உம்மா கைஃப அன்தி, அம்மா எப்படி இருக்கிறீங்க, உங்கள் மன்னரே வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கிறது என்று நான் தாயாரிடத்தை கேட்டபோது என் தாயார் சொன்னார்கள், மகனே நான் நலமாக இருக்கிறேன், என் கபர் சொர்க்கமாக இருக்கிறது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அப்போது நான் என் அம்மாவிடத்தில் கேட்டேன், அலைக்கி ஹாஜத்தின், தாயே உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கிறதா? அம்மா நான் உங்களுக்கு அது என்னம்மா செய்யணும் என்று எங்க அம்மாட்ட நான் கேட்டேன். அப்போது என் தாயார் சொன்னார்கள், நாம் மகனே, ஆம், எனக்கு உன்னிடத்திலே ஒரு தேவை இருக்கிறது. அம்மா உங்களுக்கு என்ன தேவை அம்மா என்று நான் கேட்டபோது என் தாயார் சொன்னாங்க, மகனே வேற ஒன்றும் வேண்டாம்பா, லா தத மா அன்த அலைஹி மின் ஜியாரத்தினா ஒரு துபாயினா. மகனே, வார வாரம் வெள்ளிக்கிழமை என் கபரஸ்தானுக்கு வந்து துவா செய்கிறாயே, இந்த ஒன்று போதும், நீ தொடர்ந்து இந்த காரியத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய தேவை. வார வாரம் கரெக்டா வெள்ளிக்கிழமை வந்து உன்னுடைய அம்மாவான என்ன கபரஸ்தானுக்கு வந்து பிரார்த்தனை செஞ்சு யாசின் ஓதி துவா செய்கிறாயே, இந்த காரியத்தை விட்டுடாத, இதை கரெக்டா செஞ்சிரு, வளமையாக இந்த காரியத்தை நீ செய்து கொண்டு இருக்க வேண்டும் மகனே. இதுதான் உன்னிடத்திலே நான் எதிர்பார்க்கிற தேவையாக இருக்கிறது. மகனே, மட்டுமல்ல, நீ வார வாரம் வெள்ளிக்கிழமை என் கபரஸ்தானுக்கு வந்து துவா செய்கின்ற போதெல்லாம் நான் சந்தோஷம் அடைகிறேன், நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீ வருவது எனக்கு தெரிகிறது, நீ வருவது எனக்கு அறிவிக்கப்படுகிறது. என் மகன் வந்து விட்டானே, என்னை தேடி என் பிள்ளை வந்து விட்டானே, எனக்காக மட்டும் துவா செய்யாமல் எல்லா கபராளிகளுக்காக வேண்டி என் பிள்ளை துவா செய்வானே என்று நினைச்சி நான் சந்தோஷப்படுறேன். நீ வருவதால் எல்லா கபராளிகளும் சந்தோஷப்படுறாங்க மகனே. இந்த காரியத்தை விட்டு விடாமல் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை வந்து எனக்காக வேண்டி துவா செய்கிற இந்த நல்ல பழக்கத்தை விட்டு விடாதே மகனே, அதுதான் உன்னிடத்திலே நான் எதிர்பார்க்கிற தேவை என்று அவருடைய தாயார் சொன்னதாக உஸ்மான் இப்னு சௌதா அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். பிர்ருல் வாலிதைன் இந்த கிதாபிலே அழகான இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். நண்பர்களே, கபராளிகள் ஒஃபாத்தாகிவிட்ட தொழிலாளர்கள் சொன்னாங்க, ஒஃபாத்தாகிவிட்ட ஒவ்வொரு கபராளிகளும் தன்னுடைய குடும்பத்தார்கள் நன்மைகளை அனுப்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களா? கபர்ஸ்தான்ல இருக்கிற நம்முடைய பெற்றோர்கள், குடும்பத்தார்கள், முன்னோர்கள், அவர்களுக்காக வேண்டி நாம குர்ஆன் ஓதியோ தான தர்மங்கள் செய்தோ ஏதாவது புண்ணியங்களை சேர்த்து இறந்து போன மக்களுக்காக வேண்டி புண்ணியங்களையும் நன்மைகளையும் அனுப்பி வைக்க வேண்டும் என்று இறந்து போன மக்கள் எதிர்பார்க்கிறாங்களா? எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறாங்க? ரசூலுல்லாஹ் அழகான உதாரணம் சொன்னாங்க. ஒரு ஆளு வெள்ளத்துல போறார், வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டு உயிருக்கு ஒருவர் போராடுகிறார். வெள்ளத்தில் மாட்டிக்கொண்டு வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டு உயிருக்கு போராடக்கூடிய யாராச்சும் அப்படியே வெள்ளத்தோடி போயிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்களா? யாராவது வந்து காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நினைப்பாங்களா?
வெள்ளத்துல மாட்டிக்கொண்ட ஆளு, வெள்ளத்துல மூழ்கி உயிருக்கு போராடக்கூடிய ஆளு என்ன நினைப்பாரு? யாராவது வரணும், பொதுமக்கள் வரணும், இராணுவ படை வரணும், மீட்பு படை வரணும், காவல்துறை வரணும், நம்மளை யாராவது பார்க்கணும், படகு வரணும், நம்மளை கை கொடுத்து காப்பாற்றி கரை சேர்க்கணும் என்று வெள்ளத்துல மாட்டிக்கொண்டவன் சிக்கிக் கொண்டவன் யாராவது வந்து நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா என்று எப்படி ஏங்குவானோ, துடிப்பானோ, கதறுவானோ, காத்து கிடப்பானோ, அதே போல யார் எதிர்பார்க்கிறாங்க? கபராளிகள் நமக்காக வேண்டி நம்முடைய குடும்பத்தார்கள் துவா செய்ய மாட்டாங்களா, நன்மையை அனுப்பி வைக்க மாட்டாங்களா? கபர்ல வேதனைப்படுறோமே, கபர்ல கஷ்டப்படுறோமே, என் புள்ள துவா செய்ய மாட்டானா, என் குடும்பத்துக்காரன் துவா செய்ய மாட்டானா, நம்ம கபரஸ்தானை தாண்டி போகக்கூடிய ஏதாச்சும் ஒரு மனுஷன் துவா செய்ய மாட்டானா என்று நன்மைக்காக கபராளிகள் ஏங்குறாங்க என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, கபராளிகளுக்காக வேண்டி நாம துவா செய்வது நம்முடைய கடமை. குறைஞ்சபட்சம், ஒரு குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன், எப்பெல்லாம் கபரஸ்தானை தாண்டி போறீங்களோ பயப்படாம கபரஸ்தானை பாருங்க. கபரஸ்தானை பார்க்க பயப்படாதீங்க. ராத்திரி போனாலும் சரி, பகல்ல போனாலும் சரி, கபரஸ்தானை பாருங்க. ஒரு சலாம் சொல்லுங்க. யாருக்கு? கபராளிகள். எப்படி சலாம் சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர். கபராளிகளே, அல்லாஹ்வுடைய சலாம் உங்களுக்கு உண்டாகட்டும். யகஃபிருல்லாஹு லனா வலக்கும். அல்லாஹ் எங்களை மன்னிப்பானாக, உங்களை மன்னிப்பானாக. அன்தும் சலஃபுனா, நீங்க முன்னால பேசிங்க, உனகானதில்ல சார், எங்க பஸ் பின்னால வருது. பஸ்ன்னு அர்த்தம் கிடையாது, நீங்க விளக்கத்துக்கு அப்படி சொல்றேன். நீங்க முன்னால பேசுறீங்க, நாங்க பின்னால வர போறோம். அரபியில இந்த துவாவை சொல்லி பழகுங்க, எழுதி வச்சு பழகுங்க. அரபியில நீங்க சொல்லி பழகும் போது தமிழ்ல சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் கபராளிகளே, உங்களுக்கு அல்லாஹ்வோட சலாம் உண்டாகட்டும், எங்க பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கட்டும், உங்க பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். நீங்க முன்னால பேசுறீங்க, நாங்க பின்னால வரோம். கபரஸ்தானை கடந்து போகும்போது இந்த கபரஸ்தானை எட்டி பாருங்க. அந்த கபராளிகள் ஏங்குறாங்க, எத்தனை பேர் போறான், எங்கேயெல்லாம் போறான், ஒரு சலாம் சொல்லாம போறான்னு சொல்லி கபராளிகள் ஏங்குறாங்க. குறைஞ்சபட்சம் கபரை கடந்து போகிற பொழுது சலாம் சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தையாவது நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. கபராளிகளுக்காக வேண்டி நாம் துவா செய்வதற்கும் நம்முடைய துவாக்கள் இந்த கபராளிகளை போய் சேருவதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கடைசியாக சொன்ன இந்த ஹதீஸ் மிஷ்காத்துல் மசாபீஹ் இந்த கிதாபிலே வருகிறது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.